டியூட் திரைப்படத்தின் மீது வழக்கா? இளையராஜா அவர்கள் கொடுத்த பரபரப்பு புகார். நீதிமன்றத்தில் சொல்வதென்ன?
Meriba paneer soda. I trust Meriba.
Isaignani Ilaiyaraaja இந்த ஒரு பேரை சொன்னாலே இசையமைப்பாளர்களுக்கும் சரி, சினிமா துறை சார்ந்தவங்களுக்கும் சரி, ஏன் மக்களுக்கே சரிங்க, பா இந்த ஒரு மனுஷனா அப்படின்னு பிரம்மாண்டமா பார்க்கக்கூடிய ஒருத்தர் தான் இசைஞானி இளையராஜா. ஏன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. அதுவும் பல மொழிகள்ல கின்னஸ் சாதனை அப்படின்னு எக்கச்சக்க ஒரு சாதனை வந்து இவர் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா இவரை மாதிரி பா உலக அளவுல வந்து யாரும் வந்து பாடல்களை வந்து மெட்டு கட்டி போட முடியாதுப்பா. கிட்டத்தட்ட தன்னோட பாடல்களை வந்து பல வெரைட்டிகளை வந்து இவர் காட்டக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா அந்த சிம்போனி இசை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு இசையை வந்து லண்டன்ல போய் நடத்தி தமிழ் மக்களுக்கும் சரி இந்திய மக்களுக்கும் சரி பேர் வாங்கி கொடுத்தவர் தான் இளையராஜா அவர்கள். அதனாலதான் இப்ப சமீபத்துல கூட அவருடைய ஐம்பது ஆண்டு கால நிறைவையும் பிளஸ் லண்டன்ல போய் சிம்போனி ஈவெண்ட் வந்து நடத்தி அதை சக்சஸ்ஃபுல்லா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணதுனால இதெல்லாம் ஒரு முன் வச்சு அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சர் அவர்கள் வந்து நடத்தியிருந்தாரு. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ஆனா அதுலேயே வந்து சில கான்ட்ரவர்சிலாம் வந்துச்சு. என்னன்னா, நாங்க இளையராஜா அவர்கள் நடத்தினா சரி, அவர் வந்து பணத்துக்காக தான் நடத்தினாரு, அவர் நாட்டுக்காக நடத்தினாரு, அவருக்கு எதுக்கு வந்து அரசு சார்பில் வந்து நீங்க வந்து பாராட்டு விழா நடத்தணும், அதுக்கு வந்து நீங்க உங்க சொந்த பணத்துல நடத்தினா பரவாயில்ல, கட்சி பணத்துல நடத்தினீங்கன்னா ஓகே சந்தோஷப்படலாம், அதை விட்டுட்டு எதுக்குங்க வந்து அரசோட பணத்தை எடுத்து இவருக்கு வந்து நீங்க பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்றது எவ்வளோ பேர் இருக்காங்களே, ஐம்பது ஆண்டு காலத்தை தாண்டி இருக்கிறவங்க, அப்போ நீங்க எல்லாருக்குமே இதே மாதிரி தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில கான்ட்ரவர்சிகள் வந்தது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இவரை பத்தி சில பிளஸ்களை சொல்லி தானே ஆகணும். ஏன்னா இவர் அறிமுகமான காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் சரி நிறைய இசையமைப்பாளர்கள் வந்து ஒரு போட்டியாளராக இருக்காரு. கிட்டத்தட்ட பல ஜென்ரேஷனை தாண்டி இருக்கணுமே, கிட்டத்தட்ட பல ஜென்ரேஷன்களை தாண்டி இவர் இப்போ வரைக்கும் இசையமைப்பாளர் என்ற ஒரு விஷயத்த வந்து யாருக்கும் விட்டு கொடுக்காம அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு ராஜாங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறவர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். இப்படி வந்து அவரை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, இவரை பத்தி இவ்வளவு பிளஸ்ஸுகள் இருந்தாலும் மக்களும் சில குற்றச்சாட்டுகளை இவரை பத்தி சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, இவர் வந்து இசைஞானி இளையராஜாவா இல்ல காப்பிரைட்ஸ் ராஜாவா அப்படின்னு. ஏன்னா இவர் கொஞ்ச காலமா வந்து நிறைய ப படங்கள்ல வந்து என்னோட பாட்டு வந்து யூஸ் பண்றீங்க, ஆனா என்னை கேட்காம யூஸ் பண்றீங்கன்னு சொல்லி காப்பிரைட்ஸ் இஷ்யூன்னு சொல்லி கோர்ட்ல வந்து பல கேஸுகளை போட்டிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா குட் பேட் அக்லி மூவி நம்ம எடுத்துக்கலாம். அந்த படத்தை வந்து ஒவ்வொரு பாட்டும் சரி உண்மையா வந்து நல்லா இருந்திருக்கும். அதுலயும் வந்து இவரோட பாட்டை தான் வந்து ரீமேக் பண்ணி அதில் போட்டிருக்காங்க கூட. சில படம் டேரக்டாவே போட்டிருக்காங்க. அதுல வந்து நீங்க என்ன கேட்காம போட்டீங்க, இது வந்து தப்புங்க, என்னோட திறமையை வந்து நீங்க வந்து இழிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த கேஸ் கூட நடந்துட்டு இருக்கு. அப்புறம் நெட்ஃபிளிக்ஸ்ல அந்த படத்தை விட்டாங்க, சில காட்சிகளை அவங்க கூட எடுத்துட்டாங்க, நம்ம தெரிஞ்சிருக்கோம். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் இந்த மூவிக்கும் வந்து இவர் காப்பிரைட்ஸ் இஷ்யூன்னு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கிளைம் பண்ணாரு. ஆனா உண்மையா இந்த ஒரு விஷயம் தான் பெருசா பேசப்பட்டுச்சு. ஏன்னா இந்த பாட்டு, ஏன்னா இவரோட படத்துல ஏன்னா இந்த படத்துல வந்து இவரை கேட்காமயே சிவராத்திரி பாட்டை வந்து யூஸ் பண்ணிட்டீங்க, அது வந்து இவரை வந்து நீங்க கேட்டிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு வனிதா விஜயகுமார் வந்து ஒரு அட்ராசிட்டியே பண்ணிட்டாங்க. என்னன்னா, நான் யாரு தெரியுமா, அவங்க வீட்டுக்கு மருமகளா போக வேண்டியது, ஆஹ் அவரை வந்து நான் அப்பாவை பாக்குறேன், அவங்க ரெண்டு பசங்களை ஒருத்தங்க என்னை காதலிச்சாங்க, நான் வந்து விளக்கேத்த போனேன், அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, இளையராஜா அவர்களை வந்து கிட்டத்தட்ட இளையராஜா அவர்களே ஏன்டா இந்த கேஸை போட்டோம் அப்படின்னு புலம்புற அளவுக்கு இவங்க ஒரு அட்ராசிட்டி பண்ணிட்டாங்க வனிதா விஜயகுமார். இப்ப அந்த கேஸும் போயிட்டு தான் இருக்கு. இப்ப இதுக்கு இடையில நீங்க கேட்கலாம், சரிப்பா எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, இப்ப என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப இந்த தீபாவளியை முன்னிட்டு டியூடு, பைசனு, டீசல் இந்த மூன்று படமும் வந்து தீபாவளிக்காக ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆஹ் மக்கள் மத்திய சக்க போடு போட்டுட்டு இருக்கா. அதுல முக்கியமா டியூட் படத்தை பத்தி சொல்லணும்னா, அப்பா உண்மையா வந்து பிரதீப் ரங்கநாதன் இருக்கார் பாத்தீங்களா, அவருக்கு வந்து இப்போ அதிர்ஷ்ட காத்து வந்து வீச ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் அவர்கள் இடத்த வந்து இவர் தான் பிடிக்க போறா அப்படின்னு மக்கள் மத்தியில் பேசிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம் தான். ஆனா இப்ப என்ன இதுல பார்க்க வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, பிரதீப் ரங்கநாதன், சரத்குமார், மமிதா பைஜு இவங்க நடிச்சு வெளிவந்த படம் தான் டியூட் படமே. இந்த படத்தை வந்து கீர்த்தீஸ்வரன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் வந்து மக்கள் மத்தியில கொண்டாடப்பட்டு இருக்கு, நம்ம எல்லாம் தெரிஞ்சுது. ஆனா இப்ப என்னன்னா இந்த படத்துக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, இளையராஜா அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. சோனி, எக்கோ ரெக்கார்டிங், அமெரிக்கால இருக்கிற ஓரியண்டல் நிறுவனம், இந்த மூணு நிறுவனத்து மேலேயும் அவர் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு. என்ன வழக்குன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மூணு நிறுவனமும் சரி என்னோட பாட்டை எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க வணிக ரீதியா. அந்த வணிக ரீதியா யூஸ் பண்ணதுல எவ்வளவு லாபம் வந்திருக்கு, இவங்க எந்தெந்த இடத்துல பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கெல்லாம் வந்து இங்க கொடுத்துருக்காங்க, அந்த வந்து ஒரு டாக்குமெண்ட் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இளையராஜா அவர்கள் தரப்புல இருந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல. ஒண்ணு ஆனா சோனி நிறுவனம் இது வரைக்கும் வந்து அவங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தான் இளையராஜா தரப்பு வந்து சொல்றாங்க. உடனே சோனி நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க வந்து அந்த ரெக்கார்ட்ஸ் அவங்க கொடுத்துட்டோம், பிளஸ் இளையராஜா அவர்களோட ஐநூறுக்கும் மேற்பட்ட காப்புரிமை பெற்ற பாடல்களுக்கான வழக்கு வந்து மும்பை உயர்நீதிமன்றத்துல இருக்கு, அந்த கேஸ் அங்க இருக்கு, அந்த கேஸை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாத்த சொல்லி உச்சநீதிமன்றத்துல நாங்க கேஸ் கொடுத்திருந்தோம். ஆனா அதுக்கு வந்து இதுவரைக்கும் இளையராஜா அவர்கள் தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் வரல. அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் இவர் பதில் தர சொல்லுங்க அப்படின்னு சோனி நிறுவனத்துல சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பக்கம் இளையராஜா தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, டியூட் படத்துல கூட எங்க பாட்டா யூஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பாட்டு அப்படின்னு. இதை கேட்ட மக்களுக்கு வந்து பகீர்னு ஆயிடுச்சு, என்னடா இது, இப்பதான் கொஞ்ச காலமா வந்து காப்பி ரைட்ஸ் இஷ்யூ பத்தி ஏதோ பேசாம இருந்தாரு, இப்ப திடீர்னு டியூட் படத்தை என்னோட பாட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு மக்கள் ஆச்சரியத்துல பாக்குறாங்க. ஏன்னா இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருத்த மச்சான் பாட்டா இருக்கட்டும், இன்னொரு பாட்டை கூட இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து இளையராஜா பாட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, சரி நீங்க வந்து டியூட் படத்துல வந்து உங்க பாட்டு யூஸ் பண்ணிருக்காங்க நீங்க சொல்றீங்கல்ல, அது வேணா நீங்க தனி கேஸா போட்டுக்கோங்க, ஏன்னா இது வந்து வேற கேஸ், இது வேற கேஸ், ரெண்டு கேஸ் ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாதுல்ல, ஆனா அந்த கேஸை நீங்க தனியா போட்டுக்கோங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லிருக்கு. இப்போ மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, ஏன்பா டியூட் படம் வந்து சக்க போட்டு போட்டுட்டு இருக்கு. எப்பவுமே ஒரு படம் வெற்றி அடையும் போதோ இல்ல செம்ம வசூல் கலெக்ஷன்ல போகும் போதோ இளையராஜா அவர்கள் வந்து ஒரு கட்டையை போறாரு, அந்த பாட்டை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க, என்ன கேட்கவே இல்லை கேட்கவே இல்லை அப்படின்னு. இப்போ இந்த படத்தை இப்படி பண்றாரப்பா, இல்ல என்னப்பா அது எல்லாம் சரியா அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. ஒரு தரப்பு மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா அவர் தான் பாட்டை யூஸ் பண்ணா காப்பிரைட் இஷ்யூன்னு சொல்லி கிளைம் பண்றாருல, அப்ப எதுக்கு சும்மா சும்மா அவர் பாட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க? அதுக்கு பதிலாக எவ்வளவு புதிய இசையமைப்பாளர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கள பாட்டை வாங்க, அனிருத் இருக்காங்க, ஏஆர் ரகுமான் இருக்காங்க, அவங்களும் புதிய பாட்டை வாங்கி பா படத்துல யூஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு சும்மா இவர் பாட்டை எடுத்து யூஸ் பண்ணி இவர் கேட்க தானே செய்வாரு அப்படின்னு ஒரு தரப்பு மக்களும், இன்னொரு தரப்பு மக்கள் என்ன சொல்றாங்க, ஏன்பா ஏன் இளையராஜா மட்டும்தான் வந்து நல்ல நல்ல பாட்டை யூஸ் பண்ணியிருக்காரா, நல்ல நல்ல பாட்டை போட்டிருக்காரா? எஸ்பிபி இருக்காரு, தேவா இருக்காரு, தேவாலாம் வந்து அவர் பாட்டை யூஸ் பண்ணா கூட கேட்கவே மாட்டாரு, அவர் பாட்டை எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதானப்பா, அதை விட்டுட்டு இவரே போய் ஏன்பா நோண்டுறீங்க அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் கேட்கறாங்க. ஆனா இன்னொரு தரப்பு மக்கள் சொல்றதை நம்ம கேட்டுதான் என்னன்னு பார்த்தா, என்னங்க இவருக்கு வந்து ஒரு வேலையே இல்லையா, இவர் தான் பாட்டை வந்து பணத்துக்கு வித்துட்டார்ல, அதை விட்டுட்டு என் பாட்டு யூஸ் பண்றாங்க என் பாட்டு யூஸ் பண்ண இவர் ஏன்பா சும்மா தொல்லை பண்ணிட்டே இருக்காரு, இவருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அந்த மதிப்பு இவரே கெடுத்துக்கிறார் அப்படின்னு சொல்லி மக்கள் பல பேர் பல விதமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் அவர் டியூட் படத்துல வந்து கேஸ் போடல, ஆனா இவர் கேஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சினிமா வட்டாரம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம பொறுத்திருந்தான் வந்து பார்த்தாகணும். இது கிங் டிவி, நான் உங்கள் David Suresh.
Meriba paneer soda. I trust Meriba.